அன்புறவுகளே வணக்கம். சின்னஞ்சிறிய ஒருவனுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இது வந்து ஒரு தொண்டு நிறுவனம், அதாவது தமிழ் கத்தலிக் அசோசியேஷன் தொண்டு நிறுவனத்தின் கண்டிப்பாக பாருங்க, தமிழ் கத்தலிக் அசோசியேஷன் UK. இது இந்த உண்டியல் வந்து நாங்கள் பாருங்க முடிவெல்லாம் காட்டுறோம், தமிழ்லையும் காட்டுறோம், இங்கே பாருங்க. இதில் என்னண்டா இது வந்து நான் ஒவ்வொரு காலும் உண்மையில் நான் பெருமைக்கு இல்லை, ஒரு இதுக்குள்ள நல்லது நடக்க இன்றைக்கு போடுவோம். இது 2 பவுன் ஒரு சதம் அப்படி போடுற இல்லை, வீட்டை வச்சு இதுக்குள்ள இந்த காசு நல்லது நடக்க ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லி போட்டு போடுறேன் நான் இதை. சரியா? அப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இதுக்கு எங்களுக்கு தமிழ் கத்தலிக் அசோசியேஷன் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், tcauk@hotmail.co.uk எங்களோட இமெயில். மற்றது we are registered charity, www.tca.uk.org. எங்களுக்கு ஃபேஸ்புக்கும் இருக்குது. அப்போ என்னடா இதை நீங்கள் விருப்பமானாக்கள் தான் எங்களோட லோகோ இந்த. அப்போ நீங்கள் விருப்பமானாக்கள் இதை நீங்கள் போட்டு ஒரு சிறு தொகையை நாங்கள் இலங்கைக்கு கொடுக்கலாம். அதாவது வந்து யாழ்ப்பாணம், மன்னர், மட்டக்களப்பு, ஓசான்னா, மற்றது கிளிநொச்சி. அப்போ இவைக்கு வருடம் வருடம் நாங்கள் இங்கே இந்த மக்கள் தார பணத்தை நாங்கள் அதை அனுப்புறது. அப்போ நீங்களும் விரும்பினால் நீங்கள் ஒரு உண்டியல் எடுத்து நீங்கள் கேட்டீங்கன்னா நான் தருவேன், வீட்டை வச்சு, அல்லது நீங்கள் எங்கேயும் கடையில் வைக்கணுமென்றாலும் அதை செய்யலாம். இது வந்து இந்த பணம் 100% அங்கே போகுது. நாங்கள் எந்த அச்சு செலவோ பயண செலவோ இதை எடுக்கிறதில்ல. உங்களுக்கு தெரியும் எல்லா சேரிட்டிஸும் நான் கேள்விப்பட்டது 20% அவியல் தங்களோட பயண செலவு அவியலுக்கு மேர் கொடுக்குறேன்னு காசு இல்லை அதுவும் எடுக்கிறேன். ஆனால் நாங்கள் அதுவும் எடுக்கிற இல்லை, பயண அச்சு செலவு எல்லாத்துக்கும் அதை 20% எடுக்கிறவையா. ஆனால் நாங்கள் அப்படியே 100% அப்படியே தார பணத்தை அப்படியே கொடுக்குறது. அப்போ உங்களுக்கு யாருக்கும் இந்த சல்லி முடியல, இந்த நான் நினைக்கிறேன் அதுக்குள்ளே வந்திருக்கும். அப்படி நான் தாள் போடுறது இல்லை, அது பெரிய 2 ரூபா அப்படி தான் போடுறது, 2 ரூபா தாளம் தான் போடுறது. அப்போ நீங்கள் விரும்பினால் என்னுடனோ செயலாளருடனோ தொடர்பு கொண்டால் இந்த இதை நீங்கள் எடுத்து நீங்கள் நிரப்பி போட்டு கொண்டாந்து தரலாம். இல்லை இங்கேயும் உங்களுக்கு கடையில் இருந்தால் கடையில் வச்சாது தரலாம். அப்படி இதை இந்த பணியை நீங்கள் செய்யுங்கோ.
நல்லம் தானே. சின்ன சின்ன நான் போடைக்க ஒரு 100 பவுன் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது என்ன, ஒரு அடியாக 100 பவுன் கொடுக்க தான் இது இதாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த பணியை செய்ய நீங்களும் செய்ய வேணுமென்றக்காக வேண்டி இதை சொல்கிறேன். நேரம் விருப்பம் என்றால் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது எமது செயலாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட வெப்சைட் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாத்துலேயும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தமிழ் கேத்தலிக் அசோசியேஷன் UK. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.